பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் மூன்றாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வல்லவர் என்கிற தலைப்பின் கீழ் வருகிற வாக்குத்தத்தங்களை விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிப்போம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஆறு. கர்த்தரும் யாக்கோபின் வல்லவரும் ஆகிய நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாயிருக்கிறதை மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமீன். தகப்பனே, நீரே எங்கள் இரட்சகர், எங்களுக்காக தகப்பனே இந்த பூமியில் வந்தவர். அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா மனுஷருடைய பாவங்களை நீர் சுமந்தீர் ஆண்டவரே, நீர் ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. உலகத்தின் இரட்சகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் என் தகப்பனே. நீரே எங்களை மீட்கிற தேவனாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஆமீன் பிதாவே. பாதாளத்திலிருந்து, மரண கட்டுகளிலிருந்து, நோய்களிலிருந்து, சாபங்களிலிருந்து நீர் எங்களை மீட்டு கொண்டீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்கள் சுதந்திரமாய் எங்களை மாற்றின கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ரோமர் பதினான்கு நான்கு. அவர் நிலைநிறுத்தப்படுவான், தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறாரே. ஆமீன் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். நாங்கள் தடுமாறும் பொழுதெல்லாம் கர்த்தர் எங்களை கரம் பிடித்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நிலையற்ற வாழ்விலே ராஜா நீர் எங்களுக்குள்ளே நிலையாய் வாசம் பண்ணி எங்களை வழிநடத்துகிற மகா கிருபைக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி பிதாவே. மத்தேயு மூன்று ஒன்பது. தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமீன். ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, எத்தனையோ தம்பதிகள் திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இராதபடி ஒரு வேதனைக்குள்ள, அவமானம், நிந்தனைக்குள்ள இருக்காங்க தகப்பனே. நீர் இறங்குவீராக ராஜா. கர்ப்பத்தின் கனியை உங்களுக்கு அருள் செய்வீராக தகப்பனே. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அப்படி செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறீர் ஆண்டவரே. அடைக்கப்பட்டிருக்கிற கர்ப்பம் இயேசுவின் நாமத்தினால் இது திறக்கப்படட்டும் என்ற ராஜா. குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அவங்க துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில். ஆவியானவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. மத்தேயு பத்து இருபத்தி எட்டு. ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். ஆமீன் தகப்பனே. அந்த அதிகாரம் உம்மிடத்தில் உண்டு என்று ராஜா. நியாயத்திருக்கிற தேவன் நீர் ஆண்டவரே, நியாயாதிபதியாய் நீர் இருப்பீரே. உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நாங்கள் பயந்து ஜீவிக்க கிருபை தாங்க. மனுஷருக்கு அல்ல, எங்களை நியாயம் தீர்க்க போகிற தேவனுக்கு நாங்கள் பயந்து உம்முடைய கட்டளைகள் உம்முடைய நியமங்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து எங்கள் வாழ்நாட்கள் எல்லாம் தகப்பனே இதை கடைபிடிக்க அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம்.
கர்த்தாவே உமக்கு மகிமை செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தையும் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் வாசம் பண்ணும்படியாக, எங்களுக்குள்ளே நீர் உலாவும்படியாக அர்ப்பணிக்கிறோம் என்ற ராஜா. நாங்கள் வெறுமையாயிராதபடிக்கு தேவ ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் சிந்தனையிலும் ஆளுகை செய்யும்படியாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்படுவதாக. அப்பத்தையும் தண்ணீரையும் கையின் வருமானத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஞானத்தினால் நிரப்புங்க. குடும்பத்தை, வீட்டை, பிள்ளைகளை நடத்தக்கூடிய ஞானத்தை பெற்றோருக்கு அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா ராஜா, உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என் தகப்பனே. இவ்வேளையிலும் கூட எங்கள் முற்றிலுமாக தாழ்த்துகிறோம் அப்பா. உலக நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயற்கை வளங்கள், நீர் நிலைகளை ஆசீர்வதிப்பீராக. விவசாய நிலங்களை ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொரு விவசாயியும் ஆற்றி தேற்றி பலப்படுத்துங்க தகப்பனே. ஆவியானவரை துக்கத்தோடு அவர்கள் இருக்கக்கூடாது ஐயா. அவர்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட அருள் செய்யுங்கப்பா. கடன் சுமையிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. குடும்பத்திலே ஒரு சமாதானம், சந்தோஷம் உண்டாகட்டும். உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் அவங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆளுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க. இராணுவத்தை ஆசீர்வதித்தருளும் என் தகப்பனே. அமீனப்பா. பாலஸ்தீன், ஈரான், உக்ரைன், ரஷ்யாக்காக ஆண்டவர், லெபனன், சிரியாக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படி சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்கள் ஆண்டவரே ஞானமாய் திட்டம் பண்ணி தன் ஜனங்களை நோக்கி பார்க்கட்டும். ஜனத்துக்கு தேவையான நன்மைகளை செய்யத்தக்கதாக அவங்க ஞானம் அதற்கு நேராய் திரும்பட்டும். அவங்க புத்தி அதுக்கு நேராய் திரும்பட்டும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஹல்லேலூயா ராஜா, உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் அப்பா. இவ்வேளையிலும் கூட ஒவ்வொரு குழந்தைகள், சிறுவர்கள், வாலிப பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷித்த பாதுகாப்பு உண்டாகட்டும் என் தகப்பனே. அப்பா, மரணத்துக்கு ஏதுவாக எந்தவித காரியம் நடக்காதபடி பிள்ளைகளை வேலி அடையுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆமீன். உம்முடைய மிகாவேல் தேவதூதரின் சேனை ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இருப்பார்களாக. எல்லா தீமைக்கும் பொல்லாத கண்களுக்கும் பிள்ளைகளை மறைத்தருளும்படியாக அர்ப்பணிக்கிறோம் என் ராஜா. பிள்ளைகள் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்தட்டும் என் ஆண்டவரே. பாதுகாப்பை அருள் செய்யுங்க. போக்கில் வரத்திலும் கூட இருங்க. தேவையில்லாத மன உளைச்சல்கள் பிள்ளைகளுக்கு வராதபடி காத்துக்கொள்ளுங்க. அவங்க யூஸ் பண்ணிக்கிற மொபைல், லேப்டாப் இது எல்லாவற்றையும் சுத்திகரிங்க தகப்பனே. தேவையில்லாத காரியங்கள் இதில் வராதபடிக்கு ஆண்டவரே அவங்க மனது அதில் ஏந்தி போகாதபடி காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உலகத்தின் மாயைகளிலிருந்து பிள்ளைகளை முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் கல்வாரியில் சிந்தப்பட்ட பரிசுத்த இரத்த கொட்டைகள் ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் அப்பா எங்களுக்கு முன் செல்லட்டும். உம்முடைய நன்மையும் கிருபையும் எங்கள் பின்தொடரட்டும் தகப்பனே. ஆமீன் அப்பா. நீரே எங்களை போதித்து எல்லா காரியங்களையும் எங்களை வழிநடத்தும்படியாக அர்ப்பணிக்கிறோம் அப்பா. உமக்கே நாங்கள் மகிமையை எடுக்கிறோம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். எங்கள் மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.